தயங்கலாம். விஜய் நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. ஆனா ஒரு சாதாரண நடிகனா எனக்கு வந்து who do you think is the big actor today, popular actor today? நான் அது நிறைய நடிகர்களோட பேசியிருக்கேன். நடிகர்கள் இதை நான் வந்து பல நடிகர்கள் இதை தப்பா எடுத்துக்க கூடாது. ஏனென்றால் இது பெருமைப்பட வேண்டிய விஷயம், உண்மையை ஒத்துக்க வேண்டிய விஷயம். I think you are the next superstar Vijay.
இப்போ இந்த கிளிப்பிங்கை பார்த்துருப்பீங்க. அந்த கிளிப்பிங்கில் பிரகாஷ்ராஜ் அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, மிகைப்படுத்தி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, அடுத்த சூப்பர் ஸ்டார் விஜய் தான் அப்படின்றத இப்போ இல்லை, எப்பயோ எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடியே அவர் வந்து சொல்லிட்டார். ஆனால் இப்போ ரீசெண்டாக அந்த விஷயம் வெளியில் வந்து பூதாகரமான மாதிரி இவங்க சீனை க்ரியேட் பண்ணி அதற்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் க்ரியேட் பண்ணி சரத்குமார் பேசின ஒரு விஷயத்தை எடுத்து வச்சு அதுக்காக வந்து ரஜினி அவர்கள் வந்து ஜெயிலர் ஆடியன்ஸ் லான்ச்சில் லான்ச்சில் பேசி காக்கா கடுகு அது இதுன்னு எல்லாத்தையும் பேசி படத்தை ஓட வச்சு இந்த டயத்துலையும் அவர் சீப்பாக தான் பண்ணிகிட்டு இருக்கார் அப்படின்றத நான் என்னோடய பல வீடியோஸில் நான் வந்து சொல்லிகிட்டே இருந்தேன். அப்படி ஒரு விஷயம்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் அன்றைக்கே பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து விஜய் வந்து சூப்பர் ஸ்டார்னு சொன்னார் அப்படின்றதுக்கும், அன்றைக்கி சூப்பர் ஸ்டாராக இருக்கும்போதே விஜய் அவர்களும் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்தார் அப்படின்றதுக்கு இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கில்லி ரீ ரிலீஸை பற்றி பேச ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா இதை நம்ம பேசி ஆகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்றைக்கி கில்லி ரீ ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ கில்லியோட மூணு நாள் கலெக்ஷன் அப்படின்றது கிட்டத்தட்ட வேர்ல்டு வைடாக பதினஞ்சு கோடி கிட்ட ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்கு. அதுவும் ஒரு ரீ ரிலீஸ் படம். இது வந்து நேரடியாக ஒரு படத்தை வந்து அவங்க தேட்டரில் ரிலீஸ் பண்ணலை, புதுசாக எடுத்து ஒரு படம் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி இருபது வருஷத்துக்கு முன்னாடி பல வசூல்களை குவிச்சிட்டு திருப்பியும் ரீ ரிலீஸாக கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மேஜராக ஒரு நானூற்றம்பது, தமிழ்நாடு மொத்தம் வேர்ல்டு வைடாக எல்லாம் சேர்த்து ஒரு நானூற்றி ஐம்பது திரையரங்குகள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த படத்தை. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்தை இன்றைக்கி எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு வசூலை வந்து வேறு எந்த தமிழ் படமும் இது வரைக்கும் ரீ ரிலீஸில் செஞ்சதில்லை. இப்போ ரீ ரிலீஸ் படங்கள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அவதார் படம் ரிலீஸ் இருந்துச்சு, ஹிந்தியில் ஷோலே படம் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ஷோலே படம் வந்து அன்றைக்கி வந்து ஒரு பத்து கோடி ரூபா வசூல் செய்திருந்தது. அதே மாதிரி இப்போ விஜய் அவர்கள் படம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. பட் இன்னமும் படம் ஓடிக்கிட்டு இருக்குது, தேட்டரில் வந்துட்டு போகல. எல்லாரும் ஒரு நாள் ரெண்டு நாள் தேட்டரில் ஓடுன்னு நினச்சாங்க. பட் அப்படி கிடையாது. எல்லாரும் கூட்டம் கூட்டமாக ஃபேமிலி ஃபேமிலியாக படத்தை பார்த்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த கிளிப்பிங்ஸ் நம்ம எவ்வளோ இடத்துல பார்த்துருக்கோம். இதற்கு முன்னாடி இப்போ ரிலீஸ் பண்ண முத்து படமாகட்டும் மற்ற படத்துக்கும் கூட இந்த அளவுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. ஏன் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ப்ரொடியூசரே நினச்சிருக்க மாட்டார் நமக்கு இவ்வளோ வருமானம் இந்த படத்தில் இப்போ கிடைக்கும் அப்படின்றது. ஓகே, இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பதினஞ்சு கோடி ரூபா அப்படின்றது வந்து ஒரு படத்தில் வந்து பதினஞ்சு கோடிலாம் பெரிய விஷயம் அப்படின்னா இன்றைக்கும் அது பெரிய விஷயம் தான். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆக்டர்ஸ் விஜய் அவர்கள், அஜித், ரஜினி, கமல், இதுபோல் பெரிய ஆக்டர் தனுஷ், சிம்பு, இவங்கள மாதிரி ஆக்டர்ஸோட படங்கள் நம்ம பார்க்குறோம், பட்ஜெட் பார்க்குறோம், ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி கலெக்ஷன் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். பட் ஆவரேஜாக ஒரு படத்தோடைய ஹிட் எப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு அப்படியே ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டாக கிடைச்சுன்னா அதான் பிளாக் பஸ்டர். ஒரு அஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த படத்தை பத்து கோடி ரூபாய்க்கு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு கோடி ரூபா லாபம். ப்ளஸ் அது போக ஓடிடி ரைட்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கும் சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் அந்த பட்ஜெட்டில் எடுத்து ஹிட் ஆகிட்டு தான் இருக்காங்க. அது உதாரணத்துக்கு நம்ம கவின் நடித்த ஒரு படம் வந்துச்சு, அப்பாவை நடிச்சிருப்பார் அந்த படம். ஏன் நம்ம லவ் டுடே இப்போ ரீசெண்டாக வந்த லவ் டுடே படமாக இருக்கட்டும், இந்த கொரட்டை சத்தத்தை வச்சு ஒரு குட் நைட் ஒரு படம் வந்ததாக இருக்கட்டும், நம்ம ஆர்ஜே பாலாஜியோட படங்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லோ லோ பட்ஜெட் படம், பட் ஹிட்டான படங்கள் அதெல்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது மஞ்சுமல் பாய்ஸ், ஸோ அதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு மலையாள படத்தில் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் இப்போ ரீசெண்டாக வந்தது. அதெல்லாம் வந்து லோ பட்ஜெட் படம், ஆனால் மிகப்பெரிய வசூல் சாதனை. ஓகேங்களா? ஸோ இதை தான் வந்து நம்ம வந்து படத்தின் பிளாக் பஸ்டர் வெற்றி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் இந்த படம் ஆல்ரெடி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சு. ஆனால் திருப்பியும் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமும் இந்த படம் இப்போ ஹோட் தேட்டர் விட்டு மொத்தமாக ஓடி எடுக்கும்போது எத்தனை கோடி வசூலாயிருக்குன்னு நமக்கு தெரியாது. இப்போ கிடைச்ச இன்ஃபர்மேஷன் வச்சு ஒரு மூணு நாளில் இத்தனை கோடி வசூலாயிருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான ஒன்று. சரி, இதுக்கும் இப்போ பிரகாஷ் ராஜ் பேசின விஷயத்துக்கும் என்னையா சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் ஆன படம். ஓகேங்களா? விஜய் அவர்களுடைய இந்த கில்லி படம் ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் ஆகுது. ரெண்டாயிரத்தி நாலு டயத்துலலாம் ரஜினி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் தான் சூப்பர் ஸ்டார். ஓகேங்களா? ஆக்சுவலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் படையப்பா படம் அவருக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேப் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கேப்புக்கு அப்புறமா பாபா ரிலீஸ் பண்ணுறாரு ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி நாலில் இந்த படம் வருது. ரெண்டாயிரத்தி நாலில் ரஜினிகாந்தோடைய எந்த படமும் வரல. இருங்க, நான் ஒரு வாட்டி எதுக்கு செக் பண்ணிக்கிறேன். ஆமாம், வரல. ஸோ அப்படி இருக்கும்போது படையப்பா தான் ரஜினிகாந்தோடைய பிளாக் பஸ்டர் மூவி. ஏன்னா அதுதான் ஐம்பது கோடி ரூபா வசூல் பண்ணியிருந்துச்சு. அதுவும் எப்படி வசூல் பண்ணியிருந்துச்சு? படையப்பா வந்த டயத்தில் அதற்கு முன்னாடி தான் டிஎம்கேக்கு அவர் சப்போர்ட் பண்ணி ஜெயலலிதாவை மிக கடுமையாக எதிர்த்திருந்தார். ஜெயலலிதானால பயங்கரமாக அஃபெக்ட் ஆகியிருந்தாப்புல. படையப்பாவோட கருவே அந்த நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஹீரோயின், அதாவது நீலாம்பரி, நீலாம்பரி கேரக்டர் வந்து ஒரு ஜெயலலிதா கேரக்டர் மாதிரியும் அதை வந்து ஒரு ரஜினிகாந்த் அடக்கிற மாதிரி தான் வந்து அந்த படத்துலேயே அந்த கேரக்டர் வடிவமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த படத்தில் அப்போ அந்த டயத்தில் ஆக்சுவலி டிஎம்கே ரூலிங்கில் இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆச்சு, மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஆச்சு, எல்லாராலும் அது கொண்டாடப்பட்டுச்சு, ஸ்பெஷலி நீலாம்பரி கேரக்டர். ஸோ ஒரு ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாராக இருக்கும்போது எப்போ எழுபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து இந்த படம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வருது. கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு, ஆமாம், கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம், இருபத்தி நாலு வருடம் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்து சூப்பர் ஸ்டாருன்ற பேர் எடுத்த ஒரு நடிகர், உச்ச நட்சத்திரமாக இருக்கார். அவருடைய படமே நீலாம்பரின்ற ஒரு கேரக்டர், அதாவது ஜெயலலிதா மாதிரி ஒரு கேரக்டர் படத்துக்குள்ளே வச்சு அதை அவங்க வந்து ப்ரொட்டகனிஸ்ட்டை காமிச்சு, ஸோ இவங்க வந்து இவர் வந்து அடக்கிற மாதிரி காமிச்சாதான் அந்த படத்துக்கு வந்து அவ்வளோ வசூலே அவரால் கொண்டு வர முடிஞ்சது. பட் விஜய் அவர்கள் வளர்ந்து வந்த ஒரு நடிகர் அந்த டயத்தில் அப்போதைக்கு வளர்ந்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்தாலும் அவருக்கு வந்து காதலுக்கு மரியாதைக்கு அப்புறமா தான் அவருடைய படங்கள் வந்து பேசப்படுற படங்கள். அது பூவே உனக்காக, அதுக்கப்புறம் காதலுக்கு மரியாதை, இந்த மாதிரி காதலுக்கு மரியாதை ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழோ தொண்ணூற்றி ஒம்போதில் வச்சு நினைக்கிறேன். ஓகேங்களா? தொண்ணூற்றி ஏழோ தொண்ணூத்தொம்பது எனக்கு சரியாக ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் ஒரு வாட்டி. ஸோ ஓகே, ஸோ அந்த டயத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஏழு கூட வச்சுக்கோங்களேன். தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு எவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது? மிஞ்சி போனால் ஒரு ஏழு வருட டிஃப்ரென்ஸ் தான். இந்த ஏழு வருடத்தில், ஸோ தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்தில் கில்லி படம் அன்னைக்கு செஞ்ச வசூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி ரூபா. ஸோ இப்போ அந்த உச்ச நட்சத்திரம் இருபத்தி நான்கு வருடங்கள் சினிமாவில் இருந்து ஐம்பது கோடி ரூபா வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு படத்தை அப்போ தான் கொடுத்துருந்தார். அதற்கப்புறமா அவர் கொடுத்த படம் பாபா செம்ம அடி. பதினேழு கோடி அவருடைய சொந்த படம் அது. பதினேழு கோடி ரூபாய்க்கு அந்த படத்தை வந்து வியாபாரம் பண்ணாங்க. கடைசியில் அந்த படம் வசூல் பண்ண அமௌண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணு கோடி. இதுதான் வந்து அன்னைக்கு டேட்டு, ஓகேங்களா? இது பாபா வந்தப்போ. ஆனால் விஜய் அவர்கள் ஒரு பன்னெண்டு வருட படத்துக்கு இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு டுவெல் இயர்ஸில் கில்லி அப்படின்ற ஒரு மாஸ் படத்தை அன்னைக்கு கொடுத்து அன்றைக்கே ஐம்பது கோடிக்கு மேலே அந்த படத்தின் வசூலை செஞ்சு கொடுத்த ஒரு நபர். இதற்காகத்தான் சு பிரகாஷ்ராஜ் அவர் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார் நீங்கள் தான் சொன்னீங்க சொன்னார். ஸோ இங்கே இந்த கம்பேரிசன் தெரியும். இருபத்தஞ்சி வருஷமாக இருந்த செஞ்சு இருந்து செய்கிற ஒரு விஷயத்தை பன்னெண்டு வருஷத்தில் ஒருத்தர் வந்து செஞ்சிருக்காரு. ஸோ இந்த இடத்துல இப்போ நீங்கள் சொல்லுங்கள் யார் சூப்பர் ஸ்டார்னு. இருபத்தைந்து வருஷமாக இருந்து நான் அதை செய்கிறதா, பன்னெண்டே வருஷத்தில் அதை வந்து நான் அச்சீவ் பண்ணுறதா? ஸோ அப்போ நான் தானே டேலண்ட்டு, அப்போ அப்படி தானே வரும். இப்போ அந்த இடத்துல விஜய் அவர்கள் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறதுல என்ன தவறு இருக்குது? சரி, அன்னைக்கு ரிலீஸ் ஆன படத்தை இன்றைக்கும் மக்கள் கொண்டாடுறாங்க. இன்றைக்கும் அந்த படம் பதினஞ்சு கோடி இப்போ இருபது கோடி கிட்ட வசூல் செய்ய போகுது அப்படின்னா அதோடைய ஒட்டுமொத்த வசூலை நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா எழுபது கோடி ரூபா. அப்போ அன்னைக்கு கம்பேர் பண்ண பார்த்தோம்னா ரஜினிகாந்துடைய அந்த டயத்தில் வந்த படத்தை கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா விஜய் அவர்கள் படம் தான் டாப்பாக இருக்க போகுது. ஸோ இது இதுதான் வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். தமிழ்நாட்டில் தமிழர் வளர்ந்து வரான் அப்படின்னா அவனை வந்து யாருமே வந்து கொண்டு வர மாட்டாங்க, அவனை வந்து வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. அவன் வந்து என்ன தான் பண்ணியிருந்தாலும் அவனை மட்டப்படி தான் பார்ப்பாங்க. இந்த பக்கம் தமிழர் அல்லாதவர்கள் யார் வந்தாலும் அவர்களை தூக்கிட்டு வந்து அவர் தான் நம்பர் ஒன், அவர் தான் டாப்பு, அவர் தான் எல்லாத்துக்கும் காட்ஃபாதர் அப்படி இப்படின்னு சொல்லி பல விஷயங்களை வந்து செய்கிறது. ஸோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த டயத்தில். அந்த டயத்தில் ரெண்டாயிரத்தி நாலில் விஜய் அவர்களுக்கு மட்டும் கில்லி படம் மட்டும்தான் வசூல் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கனாலும் அந்த டயத்தில் அஜித் அவர்களுக்கும் ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிருச்சு. ஒன்று வந்து ஜனா, இன்னொன்று வந்து அட்டகாசம். விஜய் அவர்களுக்கு அந்த டயத்தில் மூணு படம் ரிலீஸ் ஆயிருச்சு. ஒன்று உதயா, ஒன்று கில்லி, ஒன்று மதுரை. ஸோ இதில் உதயா வந்து பார்த்திங்கன்னா பழைய ப்ரொடக்ஷன் ரெண்டாயிரத்தில் எடுத்த படம் ஹோல்ட் பண்ணி வச்சு அதுக்கப்புறமா அந்த டேரக்டர் ராசிலன்னு சொல்லி கடைசியில் ரெண்டாயிரத்தி நாலில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏஆர் ரஹ்மான் வந்து மியூசிக் போட்டிருப்பார் விஜய் அவர்களுக்கு. பட் அந்த படம் பெருசாக போகல, அது நமக்கும் பிடிக்கல, படமும் நல்லா இருக்குது. அது வந்து ஒரு புரட்சி டைப், அது ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பெரிய லெவலில் அந்த படம் போகல. கில்லிக்கு அப்புறமா ஓரளவுக்கு இப்போ எல்லாராலையும் வந்து பி சென்டர் சி சென்டரில் வந்து பார்க்கப்பட்ட படம்னா மதுரை. மதுரை படம் வந்து ஓரளவுக்கு போச்சு. பட் அதே வருடம் ஜனா செம்மையான அடி அஜித்துக்கு. அதற்கு முன்னாடி நிறைய படம் வந்துச்சு, நாலஞ்சு படங்கள், அது எல்லாமே அடி. அதே வருடத்தில் அட்டகாசம் படம் வந்துச்சு. அந்த படம் தான் திருப்பியும் அவருக்கு ஒரு சக்ஸஸை கொடுத்துச்சு. அது கூட இந்தளவுக்கு வசூலான கேட்டால் அதெல்லாம் கிடையாது. ஸோ இரண்டாயிரத்தி நாலில் மிகப்பெரிய வசூல் சாதனை செஞ்ச படம் அப்படின்னா அது கில்லி மட்டும்தான். அதே மாதிரி இப்போ ரீரிலீஸ் ஆகிட்டும் மிகப்பெரிய வசூல் சாதனை இப்போதைக்கு செஞ்சிருக்குன்னா அதுவும் கில்லி மட்டும் தான் இருக்க போகுது. ஏன்னா மே ஒன்றாந்தேதி வந்து மங்காத்தா வருதுன்றாங்க. மங்காத்தாலாம் ஒரு வாட்டி நம்ம பார்க்கலாம், அதுக்கு திருப்பி தேட்டரில் போய் பார்க்குற அளவுக்கு பெண்கள் கொண்டாடுவாங்களா அப்படின்னு கேட்டால் கஷ்டம் தான். ஏன்னா ஒரு படத்தை வந்து குடும்பமாக கொண்டாடும் போது தான் அந்த படத்தின் வசூல் வந்து பெரிய லெவலில் போகும். மங்காத்தா வந்து குடும்பமாக பார்க்குற படமா சத்தியமாக கிடையாது, அது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஃபேன்ஸாக இருந்தாலும் ஒரு நாள் போய் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறாங்க, பார்க்க மாட்டாங்க. அதனால் வந்து திருப்பியும் வசூல் சாதனையில் விஜய் அவர்கள் தான் நம்பர் ஒன் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு தன்னுடைய ரீ ரிலீஸ் படத்தின் மூலயமா. அது மட்டும் இல்லாமல் வேறு சில விஷயங்கள் நாளைக்கு வர வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ரொம்ப முக்கியமான விஷயம் ரஜினி அவர்களை பற்றி. See you on another video. Love you all. Take care. Bye.